வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். 90 வயசு பாட்டி சக்கரை நோயால 20 வருஷமா கஷ்டப்படுறாங்க. படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. மலமும் ஜலமும் பாத்தீங்கன்னாக்கா பாத்ரூம் எல்லாம் பாத்தீங்கன்னா 1 பாத்ரூம் 2 பாத்ரூம் படுக்கையிலே போயிட்டு இருக்காங்க. டாக்டர் கிட்ட போறாங்க. அவங்க ஏஜ் அதிகமாயிருச்சு, இம்யூனிட்டி பவர் குறைஞ்சிருச்சு, ரத்தம் குறைஞ்சிருச்சு, இவங்களை அட்மிட் பண்ணி தான் பார்க்கணும், இவங்களுக்கு என்ன மருந்து கொடுத்தோன்னு நம்ம டிசைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ற போதுதான் அவங்கள அற்புதமா 3 நாள்ல அந்த பிரச்சனையிலிருந்து குணமாக்கியிருக்காரு. அது என்ன மருந்து எப்படின்றத வீடியோக்குள்ள பார்க்கலாம், மிஸ் பண்ணாம பாருங்க. நம்முடைய அருகில் பாத்தீங்கன்னாக்க முருகன் அண்ணா வந்திருக்காரு. ரொம்ப ரொம்ப அற்புதமான மருந்தர். இவர்கிட்ட பாத்தீங்கன்னா எப்பவுமே நிறைய மருந்துகள், சித்த மருந்துகள் வாங்கி வச்சுப்பாரு. யாருக்கெல்லாம் பிரச்சனையோ அவங்க ஊரை சுத்தி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்து அவங்களெல்லாம் குணப்படுத்திருப்பாரு. அவங்களோட கைகோத்து ஒரு சில உதவிகள் எனக்கு செய்யறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி நிறைய பேர் செஞ்சிருக்காரு. 90 வயசு பாட்டி, 90 வயசு பாட்டிக்கு படுத்த படுக்கையா இருக்காங்க. படுத்த படுக்கையில யூரின் போறாங்க. டாக்டர் கிட்ட போகும்போது அட்மிட் பண்ணோம். ஆனா எந்த மாத்திரை கொடுக்குதுன்னு தெரியல. ஏன்னா அவங்க உடம்பு சப்போர்ட் பண்ணுமான்னு தெரியல. உடம்புல இம்யூனிட்டி பவர் கம்மியா இருக்குது, ரத்தம் கம்மியா இருக்குது, சுகரும் ஐயா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா நடந்தது இவர்கிட்ட கேளுங்க. 3 நாள் மருந்து கொடுக்குறாரு, யூரின் கம்ப்ளீட்டா நின்றுச்சு. 2 மாசம் தொடர்ந்து மருந்து கொடுக்குறாரு, அந்த சுகரும் குணமாயிடுச்சு. இது ஏன் சொல்றேன்னா, இவரே கண்ணாடி போட்டு தான் இருந்தாரு. ஒரு வீடியோ கண்ணாடி போட்டு இருந்தா இருப்பாரு. அதுக்கப்புறம் கண்ணொளி தைலம் விட்டு கண் கண்ணாடி இல்லாம சூப்பரா சுத்திட்டு இருக்காரு ராஜா மாதிரி. இது ஏன் சொல்றேன்னா, நிறைய SUGAR குணமான பிஃபோர் ஆஃப்டர் HbA1c குணமான பிஃபோர் ஆஃப்டர் வீடியோ நிறைய போட்டிருப்போம். பித்தப்பை குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட வீடியோ நிறைய போட்டிருப்போம். அதுக்கப்புறம் ஸ்ட்ரோக்கு குணமானது MRI ரிப்போர்ட்டோட நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் கிட்னி ஃபெயிலியர் குண report before after report, eGFR level நார்மலான ரிப்போர்ட் கூட நம்ம நிறைய போட்டிருப்போம். அதுக்கப்புறம் ஹார்ட் பிளாக் கரைஞ்சதுக்கான ரிப்போர்ட் போட்டிருப்போம். நீர்க்கட்டி, நார்க்கட்டி, அதாவது கர்ப்பப்பையில் இருக்கிற கட்டிகள் கரைஞ்சதுக்கான ரிப்போர்ட் பிஃபோர் ஆஃப்டர் போட்டிருப்போம். கல்லீரல் நோய் குணமானதுக்கான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் போட்டிருப்போம். இப்படி ஏகப்பட்ட ரிப்போர்ட் வீடியோ பிஃபோர் ஆஃப்டர் நம்ம ஏன் தொடர்ந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு வரோம்னா, சித்த மருத்துவத்துல சரியான மருந்துகளையும் சரியான உணவியல் முறையும் வாழ்வியல் முறையும் ஒரு மனிதனுக்கு மாற்றும் போது அந்த நோயாளி முழுமையா குணமாவாங்க அப்படின்றத அந்த ப்ரூஃப்காசரம், அந்த நிரூபணத்துக்கோசரம் தான் பாத்தீங்கன்னா, அந்த ப்ரூஃப் பண்றதுக்கோசரம் தான் இப்படி நிறைய வீடியோக்கள் போடுறோம். சரிங்களா? இந்த நோய் அந்த நோய் இல்லை, நிறைய நோய் குணமான ரிப்போர்ட் இருக்கு. இப்ப ஐயா கிட்ட பேசலாம். ஐயா வணக்கம். ஐயா எப்படின்னா இருக்கீங்க?
வணக்கம். நான் சூப்பராக இருக்கேன்.
சூப்பரா இருக்கீங்க. முன்ன வரும்போது கண்ணாடி போட்டு வந்தீங்க, இப்ப கண் கண்ணாடி இல்லாம வரீங்க.
அதான் வேண்டாம், தேவையில்லை அது கண்ணாடி.
இந்த கண் கண்ணாடியே வேணாம் என்னத்துக்கு அப்படி.
வேண்டாம், என்னத்துக்கு கண்ணாடி
அந்த கண்ணொளி தைலம் அது வந்து 96 வகையான கண் நோயையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தைலம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா இவரு கண் கண்ணாடி கழட்டி பல மாசங்கள் ஆயிடுச்சு, தூக்கி போட்டாரு. இப்ப கண் கண்ணாடி போடுறீங்களா? போடுறதே இல்லை, போடுறதே இல்லை. உங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் அது கண்ணொளி தைலம். இதெல்லாம் கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னு சொன்னா மதிப்புக்குரிய டாக்டர் சதீஷ்குமார் ஐயா. அதோடு சேர்த்து ஒரு சில படித்த பட்டதாரி மருத்துவர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய மருத்துவர்கள்லாம் இணைஞ்சு இந்த மருந்தெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஐயா சொல்லுங்க, அந்த 90 வயசு பாட்டிக்கு 20 வருஷத்துக்கு மேல SUGAR இருந்துச்சு சொன்னீங்க.
ஆ ஆ
படுத்து படுக்கையா இருக்காங்க, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கு, ரத்தம் கம்மியா இருக்குன்னு சொன்னீங்களே, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இது?
ஆமாம். அதுதான் கொஞ்சம் SUGAR, கால் நோவு, அது படுத்த படுக்கை படுக்கையில் எல்லாம் ரெண்டுமே.
படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. ஓ, யூரின் பாத்ரூம் ரெண்டும் போவாங்க.
ஆ ஆ அதுக்கு என்ன பண்ணாக்கா அதை சொன்னீங்களே டாக்டர்னால முடியல, என்ன கொடுக்கணும் அங்கே அவங்களுக்கே தெரியல, என்ன பண்ணணும் முடியும் ஏஜ் அது தெரியல.
என்ன சொன்னாங்கண்ணா? ஓ, அந்த ஏஜ் அதிகமா இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன கொடுக்குன்னு அவங்களே டிசைட் பண்ண முடியல.
அதுக்கும் வீட்டில் இது இது இந்த மருந்து இருந்துச்சுல்ல
இந்த மருந்துன்னு சொல்றாங்க, அது என்ன மருந்துன்னு காமிக்கிறேன் பாருங்க. நேரில் வீட்டுல மருந்து இருந்துச்சு நேரில் இந்த டிஎம் டிராப்பர் தான். ஆனா இது எத்தனை சொட்டு கொடுத்தீங்க?
20
20 20 சொட்டு.
20.
20 20 சொட்டு 3 வேளை 3 நாள் கொடுத்தாரு. யூரின் ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த மதுமேக சூரணத்தை கொடுத்தாரு. இந்த மதுமேக சூரணத்தை கொடுக்கும்போது சர்க்கரையும் கண்ட்ரோலுக்குள்ள வந்துருச்சு. தொடர்ந்து இதையும் அதுக்கு இதை கொடுத்தாரு, சர்க்கரை கண்ட்ரோலுக்குள்ள வந்துருச்சு. கொஞ்சம் தெம்பாயிட்டாங்க, எழுந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க, யூரின் ஸ்டாப் ஆயிருச்சு, ஓரளவுக்கு நல்லா பூஸ்ட் அப் வந்துருச்சு. நான் சொன்ன அந்த உணவு முறைகள் ஒரு கேட்லாக் கொடுப்பாங்க டாக்டர், அதையும் கடைபிடிக்கும் போது அவங்க நல்லா ஸ்ட்ரென்த்தே வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால் எரிச்சல், பாத எரிச்சல் இருந்தது, மூட்டு வலி, முதுகு வலி இருந்தது. இதுல கால்சியம் அதிகமா இருக்கு இந்த மருந்துல, ராம மரத்துல. இது செய்முறை பயிற்சியோடு போட்டிருக்கோம். இதை கொடுத்ததுனால அவங்களுக்கு கால்சியம் அதிகனால தான் அவங்களுக்கு தேவையான கால்சியம் உடம்பு கிடைச்சதுனால அந்த மூட்டு வலி, முதுகு வலி, பாத எரிச்சலும் சரியாகி ரொம்ப பூஸ்ட், அதாவது நல்லா சக்தி வந்துருச்சு. இந்த ஏஞ்சல் ஆர்த்தோ ஆயில் பார்த்தீங்கன்னாக்கா மேல் பூச்சிக்கு அவங்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலி, முழங்கால் வலியெல்லாம் இந்த இடத்துல பூசும்போது அதையும் முழுமையாக குணமாயிடுச்சு. இப்போ இங்க இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே சக்கரை நோய்க்காக சூப்பரா வேலை செய்யும். டைப் 1, டைப் 2 எல்லாமே சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. இதோடு சேர்த்து வாழ்வியல் முறை, உணவு முறை கண்டிப்பா மாத்தணும். இது வந்து எப்படிப்பட்ட கால்சியம் குறைபாடு இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய அற்புதமான மருந்து. இது வந்து எந்த வகையான வலி, மூட்டு வலி, முதுகு வலி இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. இதை தான் ஐயா அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசலாம். இந்த மருந்துகளை தான் ஐயா உங்களுக்கு கொடுத்துருக்காரு. இதோடு சேர்த்து அந்த கேட்லாக்ல இருந்த அரிசி, என்னென்ன அரிசி சாப்பிடணும், என்ன காய்கறி சாப்பிடணும், எவ்வளவு அளவுகள் சாப்பிடணும் அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் கரெக்டாக கடைபிடிச்சிருக்காரு. இதை கொடுத்து அவங்கள குணப்படுத்திருக்காங்க. 20 வருஷம் SUGAR, 90 வயசு பாட்டி. சொல்லுங்க ஐயா, அந்த அனுபவத்தை சொல்லுங்க மக்களுக்கு, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அது குடிக்கல, எல்லாருமே குடிக்கலாமே, நல்ல சூப்பராக.
எல்லாமே குடிக்கலாம்.
ஆனாக்கா இது கொடுத்துருந்தேங்க அம்மா. இது வந்துட்டு ஒரே டைம் தான் கொடுத்தேன் காலையில். எனக்கு பயம், வயசு ஜாஸ்தியாக போச்சு இல்லை, மனசுக்குள்ளே கொஞ்சம் பயம் இருந்துச்சு.
ம். ஓ
ஏன்னா வயசு ஜாஸ்தி, நான் மட்டும் டாக்டர் இல்லை, அது வீட்டில் ஸ்டாக் இருந்துச்சு இல்லை.
ம் ம்
நீ சொன்ன மாதிரி தொண்டி சொட்டு ஒரே டைம் காலையில் ஒரே டைமாக கொடுத்தேன்.
ம் 20 சொட்டு
3 நாள் கண்டினியூ.
3 நாள் கண்டினியூ கொடுத்தீங்க.
அந்த யூரின் எல்லாம் ஸ்டாப் ஆச்சு.
Super super super.
Starting 3 நாள் ஏன் உக்காந்தா அவங்க பாத்ரூம் போகிற அளவுக்கு ஆறாமல் கொஞ்சம் போனாங்க.
அடேங்கப்பா,
அப்போ நிம்மதி.
நிம்மதியாச்சு.
ஏன்னாக்கா வீட்டில் என்னென்னா பொம்பளைங்க நல்லா இருக்கணும். அவங்க நடமாடி ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் தான் அங்கே தான் நம்மளுக்கு நிம்மதி.
ஆமாய்யா, கண்டிப்பா கண்டிப்பா ஐயா.
அங்கே படுத்துக்கினாக்கா அவங்க யாராகட்டும், இப்போ என் பொண்டாட்டி ஆகட்டும், காசுல படுத்துக்கினாக்கா 3 நாள் நம்மளுக்கு கையை ஓடுறதா காலை ஓடுறது கூட இதாக போகுது.
ம். கண்டிப்பா நல்ல விஷயம். ஆமா ஆமா.
அவங்க நல்லா இருக்கிறாங்களோ எல்லாமே நல்லாயிருக்கும்.
ம்
அதுதான் என் இது அனுபவம்.
ம்.
அது
சூப்பருங்க ஐயா. இப்போ அவங்களுக்கு தொடர்ந்து இது பார்த்தீங்கன்னாக்கா 3 நாள் கொடுத்துருக்காங்க.
ஸ்டார்டிங்
3 நாள் ஸ்டார்டிங் கொடுத்த உடனே அந்த யூரின் அதெல்லாம் சரியாயிடுச்சு. அப்புறமா அவங்க 1 பாத்ரூம் 2 பாத்ரூம் அவங்களே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மதுமேக சூரணம் தொடர்ந்து கொடுக்கும்போது 2 மாசம் தான். எத்தனை மாசம் கொடுத்தீங்க?
2
2 மாசம் தொடர்ந்து கொடுத்தாங்க. கொடுத்த உடனே சுகரும் நார்மல் ஆயிடுச்சு. அவங்களுக்கு இருந்த அசதி, சோர்வு, டயர்னஸ், ரத்த சோகை எல்லாமே சரியாகி இன்னைக்கு எப்படி இருக்காங்க?
நார்மலாக இருக்கிறாங்க.
நார்மலா இருக்காங்க. அவங்க வேலைகளை அவங்களே செஞ்சுக்கிறாங்களா?
ஓ, அதுதான் மெயின்.
அதுதான் மெயின். அதுதான்
ஏன்னா படுத்து படுக்கையாக இருக்கக்கூடாது. முடிஞ்சாலும் சாப்பிட்ணும்.
சூப்பர்.
அவங்க தட்டு அங்கே வேலை பண்ணிக்கணும். அவங்களே பாத்ரூம் பண்ண வரணும்.
ம்.
டைம் சரியாக சாப்பிட்ணும்.
சூப்பர். நல்லா அருமையான ஒரு விஷயம்.
ஆனால் படுத்து படுக்கையாக இருக்கக்கூடாது யாரும் வீட்டில்.
படுத்த படுக்கை யாரும் இருக்கக்கூடாது, அவங்க வேலையை அவங்களே செஞ்சுக்கணும்.
ம் ம் ஆ
அதுவும் பெண்கள் வீட்டுல முடங்கி இருக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றாரு. 90 வயசு பாட்டிக்கு சக்கரை நோய் 2 மாசத்துல சரியா இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இந்த மருந்து மட்டும் இல்ல, டாக்டர் கொடுத்த ஆலோசனை, அவங்க கடைப்பிடிச்ச உணவியல் முறை, வாழ்வியல் முறை, அவங்களுக்கு குணமாகனா ஏன் உங்களுக்கு குணமாகாது? நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு டைப் 1 சுகரா இருக்கலாம், டைப் 2 சுகரா இருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து கொஞ்சம் லேட்டா கேட்கலாம், ஒரு சிலர் கொஞ்சம் முன்னாடியே கேட்கலாம். அவங்களோட உடல்வாக அப்படியே இருக்கும். ஆனா நான் என்னன்றேன்னா, எந்த நோயா இருந்தாலும் சித்த மருத்துவத்துல கொஞ்சம் லேட்டா தான் வேலை செய்யும். ஆனா நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, எந்த நோயா இருந்தாலும் சித்த மருத்துவத்துல சிறப்பான தீர்வுகள் இருக்கு, நல்ல தீர்வு இருக்கு. எல்லா நோயும் பாத்தீங்கன்னா சிறப்பான சிகிச்சைகளை கொடுத்து நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வர முடியும், ஏன் குணமே படுத்த முடியும். ஆனா அதுக்கு பேஷண்ட் ஒத்துழைக்கணும், அவங்க நோய் என்னன்னு தெரியணும், அதுக்கான சரியான உணவும் வாழ்வியல் முறையும் மாத்தும் போது, சரியான மருந்துகளை கொடுக்கும் போது கண்டிப்பா தீர்க்க முடியாத நோய் என்று சொல்லப்படக்கூடிய அனைத்து நோய்களும் சித்தர்கள் தீர்த்து வச்சாங்க, நம்முடைய முன்னோர்கள் தீர்த்து வச்சாங்க, குணப்படுத்தினாங்க. இன்னைக்கும் அது முடியுன்றது சாத்தியத்துல பாத்தீங்கன்னா நிறைய மருந்துகள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த GM dropper. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மதுமேக சூரணம். உங்களுக்கும் டைப் 1 SUGAR இருக்கா, டைப் 2 SUGAR இருக்கா, கவலைப்பட வேண்டாம். நீங்க வரும்போது உங்களுடைய ரத்தத்தின் அளவு ஒரு சிபிசி டெஸ்ட், அப்புறமா ஒரு SUGAR டெஸ்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு HbA1c, ஒருவேளை நிறைய மாத்திரைகள் சாப்பிட்றீங்கன்னா ஒரு RFT, ஒரு LFT, அதோடு சேர்த்து EGFR அப்படின்ற ஒரு டெஸ்ட் நீங்க எடுத்துட்டு கண்டிப்பா இந்த டெஸ்ட் குறிப்பா போதுமானது. தேவைப்பட்ட சிபெப் டெஸ்ட் ஒரு டெஸ்ட் எடுத்துருவாங்க. எடுத்துட்டு நேர்ல கீழே போற நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு படிச்ச பட்டதாரி மருத்துவர் மதிப்புக்குரிய டாக்டர் சதீஷ்குமார் ஐயா கண்டுபிடிச்ச இந்த மருந்துகள் அவர் கண்டுபிடிச்சது. அதே மாதிரி கண்ணொளி தைலம் 96 வகையான கண்ணொளி தைலம் இன்னைக்கு கண் கண்ணாடி போடாம இருக்காரு. காரணம் அவர் கொடுத்த அந்த கண்ணொளி தைலத்தை போட்டு இன்னைக்கு சூப்பரா இருக்காரு. இது மாதிரி உங்களுக்கும் கண் சார்ந்த குறைபாடுகள், கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குலுக்கமா, ரெட்டினோபதி, மாலைக்கண் நோய் எதுவா இருந்தாலும் சரி, அந்த கண்ணொளி தைலத்தோட சேர்த்து ஒரு சில மருந்துகள் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படலாம். டாக்டர் வந்து சந்திச்சீங்கன்னா அந்த கண் குறைபாடும் சரியா போகும், இந்த மாதிரி சக்கரை நோயும் சரியா போகும். கிட்னி ஃபெயிலியர் இருக்கா பயப்படவே வேண்டாம். எடுக்கிற அந்த சிகிச்சையோட சேர்த்து பாத்தீங்கன்னாக்க, ஒருவேளை பாத்தீங்கன்னா நீங்க வாரத்துக்கு 2 முறை டயாலிசிஸ் பண்றீங்கன்னா அதோடு சேர்த்து நீங்க அந்த ரிப்போர்ட்டும் எடுத்துட்டு நீங்க சாப்பிட்ற மருந்தையும் சாப்பிட்டு அவர் ஒரு டைம் வந்து பாருங்க. அந்த கிட்னி ஃபெயிலியருக்கும் ரொம்ப அற்புதமான மருந்துகள் இருக்கு. அதையும் பரிந்துரைக்கும் போது அதை வந்து நீங்க வெளியே வருவீங்க. அது மட்டும் இல்லைங்க, எல்லா நோய்க்கும் இங்க சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்குறாங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா ஒரு 90 வயசு பாட்டி நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னா பாருங்க, இந்த ஆர்த்தோ ஆயில் பாத்தீங்கன்னா எல்லா வகையான வலி மேல் பூச்சி கொடுக்குறது, மேல தடவும் போது உள்ள இருக்கிற அந்த வலிகள் குறையும். ரொம்ப ரொம்ப அற்புதமான மருந்து. இந்த பாட்டி 90 வயசு பாட்டி எழுந்து நடக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். அதுக்கப்புறம் ஐயா எப்பவுமே சொல்வாரு, இந்த ராமபாணம் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா கால் எரிச்சல், பாத எரிச்சல், கால்சியம் குறைபாடா இருக்கு, அசதி சோர்வு, டயர்னஸா இருக்குன்னா போது இந்த மருந்தோடு சேர்த்து இதை கொடுக்கும்போது ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதோட அவங்களுக்கு காட்டு யானம் அரிசி கஞ்சி, கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, நீர்க்காய்கறிகள், நார்காய்கறிகள், பல வகைகள் தேர்ந்தெடுத்து கொடுத்த பல வகைகள், சாப்பாடு உணவு முறைகள், சீக்கிரமா செரிமானமாகக்கூடிய உணவு முறைகள், இதெல்லாம் பக்குவமா கொடுத்ததுனால 90 வயசு பாட்டி இன்னைக்கு எழுந்து அவங்களுடைய வேலையை அவங்களே செய்யறாங்க அப்படின்னா பாத்துக்கோங்களேன். உங்களுக்கு சக்கரை நோய் இருக்கா? கவலைப்பட வேண்டாம். டைப் 1 டைப் 2 இருக்கா? கவலைப்பட வேண்டாம். பல வருஷங்களா மாத்திரை மருந்துகள் சாப்பிட்டுக்கிறீங்க, கவலைப்பட வேண்டாம். இருக்கவே இருக்கு டிஎம் ராப்பர் மதுமேக சூரணம். இதோடு சேர்த்து சரியான முறையில் உணவும், சரிவிகித உணவு, சரியான முறையில் உணவும், உணவு முறையும் வாழ்வியல் முறையும் மாத்துங்க. இந்த நோய் இல்லைங்க, எல்லா நோயும் கண்டிப்பா உங்களை விட்டு போகும். சந்தோஷமா இருங்க, வாழும் வாழ்க்கை ஆரோக்கியமா வாழுங்க. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாழ்க்கை வாழணும்னா திரும்பவும் நீங்க சித்த மருத்துவ முறைக்கு திரும்புங்க. அதே சமயத்துல நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வியல் முறைக்கு திரும்புங்கன்னு சொல்ல வரேன். ஐயா, இப்போ நான் உங்ககிட்ட மக்கள் சார்பா கேட்கிற கேள்வி என்னன்னா, நிறைய பேருக்கு SUGAR இருக்கு, டைப் 1 டைப் இருக்கு, டைப் 2 இருக்கு, நிறைய மாத்திரை மருந்துகள் போட்டுக்கிறாங்க, பல வருஷமா சாப்பிட்டுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ம்
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அங்கே கண்மடிக்கும் சாப்பிட்லாம்.
ஒரே வார்த்தை, நானே கஷ்டப்பட்டு
எனக்கும் SUGAR இல்லை. ஆனால் நான் கூட பாதி பாட்டில் காலி பண்ணிக்கிறேன். எனக்கு முன்கூட்டி ஒர்க் பண்ணிவிட்டு.
வரக்கூடாதுன்ட்டு, அதாவது SUGAR இல்ல வரக்கூடாதுன்ட்டு அரை பாட்டில் காலி பண்ணிக்கிறாரா?
ஏன்னா பிளட்டுக்கு நல்லது இல்லையா?
ஆமா ஆமா, சூப்பர், கண்டிப்பா கண்டிப்பா.
பிளட் நல்லா இருந்தால் எல்லாமே நல்லா இருக்கும். பிளட் அதுதான் மெயின். என்னோட அனுபவம். நீங்களும் பல வடியெல்லாம் போட்டிருப்பாங்களே, ரத்தம் கரெக்டாக இருக்கணும்னு அனுப்பிட்டு. அதான் நான் கொஞ்சம் சாப்பிட்டேன்.
ஆமா ஆமா ஆமா,
எல்லாம் சாப்பிட்லாம் இது.
Super super. இவரே பாத்தீங்கன்னா சொல்றாரு, SUGAR எனக்கு இல்ல, இருந்தாலே முன்னெச்சரிக்கை நான் சாப்பிட்டு வரக்கூடாதுன்னு சாப்பிட்டு 6 பாட்டில் காலி பண்ணிக்கிறேன் அப்படின்றாரு. சொல்றாரு டைப் 1 டைப் 2. அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, சக்கரை நோயாளிகளுக்கு நீங்க என்ன ஆலோசனை கொடுக்குறீங்க அப்படின்னா கண்ணை முன்னு சாப்பிடுங்க அப்படின்ட்டாரு. அதனால என்னன்னா உங்களுக்கு சக்கரை நோயாங்க. இங்க பாருங்க, குடும்பத்துல ஒருத்தருக்கு சக்கரை நோய் அப்படின்னு சொன்னா குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தானே. அப்போ அவங்கள சரி பண்றது நம்முடைய கடமை தானே. அப்ப சரியான மருந்துகளை நம்ம தேர்ந்தெடுத்து கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு இந்த மருந்தை வந்து நான் கண்டிப்பா சஜஷன் பண்ணுவேங்க. இதோட திரும்ப சொல்றது, உணவியல் முறை, வாழ்வியல் முறை கொஞ்சம் மாற்றி அந்த நோய் குணமாகிற வரையும் அவங்கள சரியான முறையை வழிநடத்தணும்னா அந்த நோய் கண்டிப்பா குணமாயிடும். அதுக்கப்புறம் லைஃப் ஸ்டைல் சூப்பராக ரன் பண்ணி கொண்டு போகலாம். உங்களுக்கும் பிரச்சனை இருக்கா? கவலைப்பட வேண்டாம், இருக்கவே இருக்கு. டிஎம் டாப்பர் மதுமேக சூரணம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வலிக்கு ஆர்த்தோ ஆயில், எப்படிப்பட்ட வலியெல்லாம் சரி பண்ணக்கூடியது. மேல் பூச்சிக்கு ராமபாணம், அதாவது சக்கரை நோயால் ஏற்பட்ட பாத எரிச்சல், நமிச்சல், குடைச்சல், வலி, அப்புறமா அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. கால்சியம் இதில் அதிகமாக இருக்கு. இப்படிப்பட்ட மருந்துகளை எடுத்துக்கின்னு உணவு முறை எடுங்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்னோட சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.